அந்த மாமே மச்சான் ரெண்டு பேருக்குமே எட்டா பகை ஆகவே ஆகாது. இதுக்கடையில மச்சான காணா, 6 மாசமா காணா. நிறைய பேரு நம்புனாக பேசிக்கிட்டாங்க. சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்பட்டான் மாமே, இவன் தான் கொன்னு போட்டிருப்பான்னு நீதிமன்றத்துல நிறுத்தப்பட்டான். வழக்கு விசாரணை வந்துச்சு. நிறுத்தப்பட்ட மாமன் வக்கீல் ஒருத்தரை பிடிச்சு வாதாட வச்சான். அந்த வக்கீலோ செமகில்லாடி. இது மிக முக்கியமான நேரம் மயிலாட், இவர் யாரை கொலை செய்தார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளதோ அவர் இன்னும் சிறிது நேரத்தில் இதோ இங்கு வாயில் வெளியே கதவிலே வந்து நிற்பார். என்ன, கொல்லப்பட்டவர் வருவாரா? கதவின் வாயிலே வந்து நிற்பாரா? எல்லோரும் கதவையே பார்த்துக் கொண்டிருந்தார்கள், நீதிபதி உட்பட. 5 நிமிடம், 10 நிமிடம், அரை மணி நேரம், யாருமே வரவில்லை. மயிலாடு முறைக்க இப்போது பேசினார் அந்த கில்லாடி வக்கீல். மயிலாட், காணாமல் போனவர் கொலை செய்யப்பட்டவர் என நீங்கள் உட்பட எவரும் நம்பவில்லை. எனவேதான் எல்லோருமே வாசலையே பார்த்துக் கொண்டிருந்தீர்கள். எனவே சந்தேகத்தின் பலனை கருத்தில் கொண்டு குற்றம் சாட்டப்பட்டவரை விடுவிக்க வேண்டுகிறேன். அவையே வாயடைத்து போய் நிற்க வாதிட்டு விட்டு கம்பீரமாக அமர்ந்தார் அந்த கில்லாடி வக்கீல். தீர்ப்பு பிற்பகலுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தீர்ப்பு வந்தும் வாசிக்கப்பட்டது. குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை. எகிரினார் எதிர் வக்கீல். அதெப்படி மயிலாட்? அந்த செம கில்லாடி நீதிபதி சொன்னாராம், அந்த அரை மணி நேரமும் நாங்க எல்லாரும் பார்த்தது, வாசலை பார்த்தது உண்மைதான். ஆனா ஒரு தடவை கூட குற்றம் சாட்டப்பட்டவர் வாசலை பார்க்கவே இல்லையே. தன்னால் கொல்லப்பட்டவன் எப்படி திரும்பி வருவான் என்கின்ற தெனாவிட்டுதானே அவருக்கு. ஆகவேதான் அவருக்கு ஆயுள் தண்டனை. உண்மை எதுவென தெரிந்த பிறகு கேட்கப்படும் சொல்லப்படும் அத்தனை பொய்களும் மிகவும் சுறுசுறுப்பானவை, சுவாரஸ்யமானவை. பொய்மையோடு விவாதம் செய்வதும் சரி, நிழலோடு போராடுவதும் சரி. போராடி தோற்றுப்பார், ஜெயித்தவன் உன்னை அவ்வளவு விரைவில் மறக்க மாட்டான்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.